இன்றைக்கி ஒரு தரமான படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தில் உண்மையிலேயே சம்பவம் தரமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு சரியான கிரைம் த்ரில்லர் படங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன ஃபோன் பூத். ஆரம்பம் முதல் இறுதி வரை பரபரப்பின் உச்சியிலே நம்மளை உட்கார வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே அமைஞ்சிருக்கும். ஒரு வேறு லெவலான படம். இந்த படத்தில் இப்போ ஸ்டோரியை இப்போ பார்த்துடலாம். நம்ம ஹீரோ வந்து ஒரு ரிப்போர்ட்டரு. ஆனால் அவன் என்ன பண்ணுவான்னா பல பெண்களை ஏமாற்றிக்கிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு கல்யாணம் ஆகிருக்கும். அதை மறைச்சு பல பெண்களோட உல்லாசமாக ஜாலியாக இருந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இந்த பொண்ணுகிட்டலாம் அவன் எப்படி பேசுவான்னா அவனோட ஃபோன்லேருந்து பேச மாட்டான். ஏன்னா ஃபோன் பில்லை வந்து மனைவி பார்த்துருவா தெரிஞ்சிரும்ட்டு ஒரு ரெகுலராக ஒரே ஒரு டெலிஃபோன் பூத்தில் தான் போய் பேசிக்கிறான். இவன் இப்படி பேசி ஏமாத்துறதை அங்கே ஒருத்தன் நோட் பண்ணி ஒரு தடவை ஃபோன் பண்ண போகும்போது அந்த ஃபோன்லேருந்து இவனுக்கு ஒரு கால் வருது. அந்த காலை எடுத்த அடுத்த செகண்டு நம்ம ஆளோட வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது அப்படின்றதான் அந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்தில் ஹீரோ வந்து காலின் ஃபொரல் அவர் தான் நடிச்சிருப்பாப்புல. ஒரு சரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாப்புன்னு தான் சொல்லணும். அந்த ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் அந்த குரல் நம்மளை அப்படியே சீட் டச்சிலே உட்கார வச்சிருப்பாங்க. என்ன தாண்டா நடக்க போகுது, இதுலேருந்து எப்படி தாண்டா அவன் தப்பிக்க போகிறான் அப்படின்ற மாதிரி நமக்கு அந்த டென்ஷனை கொடுத்துருப்பாங்க. அதே டென்ஷனை அவர் ஃபேஸ் ரியாக்ஷனில் காமிச்ச விதம் இதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு தான் சொல்லணும். பயங்கரமாக இருந்துச்சு. இந்த படத்தை நமக்கு இவ்வளோ விறுவிறுப்பாக கொண்டு போனது காரணமே இந்த படத்தோட மியூசிக் தான். அது ஒரு வேறு லெவலில் இருந்துச்சு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு மியூசிக் ஹாரி கிரிக்சன் வில்லியம்ஸ் தான் போட்டிருக்காப்புல. தலைவன் வேறு மணி ஒரு சம்பவத்தை பண்ணிவிட்டுருக்காப்புலன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரே இடம் தான் படம் முழுக்க இருக்கும். அந்த ஃபோன் புத்தை மட்டும் தான் காமிச்சிட்டே இருப்பாங்க. வில்லனோட குரல் அது மட்டும் தான் கேட்டுகிட்டே இருக்கும். இங்கிட்டு நமக்கு டென்ஷனை பில்ட் பண்ணதுக்கு இந்த மியூசிக் தான் பெரிய பங்கு வகிச்சுன்னு சொல்லணும். ஒரு வேறு லெவலான சம்பவம். படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, குறைவான நேரம், அதிகமான ஹை டென்ஷன், இதுதான் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த படம் வந்துட்டு பதிமூணு மில்லியனில் எடுத்து தொண்ணூற்றி ஏழு மில்லியன் வசூல் ஈட்டிருக்குன்னா பார்த்துக்கோங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய சரியான படம்ட்டு. இந்த படத்தெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்குது. நம்ம சைடில் வந்து ஒரு ஹைலி ரெக்கமெண்டடு படம். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.